அருமை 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 அருமையான நாட்டியம்.
சிறப்பான நாட்டியம்.
தளபதியாரே, அன்பு, நீங்க அனைவருமாக ஒன்று சேர்ந்து இந்த கண்ணைக்குடி குடித்து நாடி வைத்தது. ஆமா,
வர வச்சிட்டியே, வர வச்சிட்டியே, வர வச்சிட்டியம்மா.
வர வச்சிட்டியே, வர வச்சிட்டியே,
ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, ஒரு வார்த்தை நீங்க அனைவரும் உரைத்திருந்தால் இந்த வேலைக்காரி கண்ணகி அரண்மனை நாடி.
ஒரு வார்த்தை.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ வரக்கூடாதுமா.
இதுக்கெல்லாம் நாங்க தான் வரணும்.
ஏன்
ஊர்ல சீரியல் செட்டு போட்டு ரேடியோ கட்டாங்கன்னா பைத்துக்கு குண்டானு தூக்கின்னு கிளம்பிடுவோம்.
எதுக்குப்பா?
சோறு பாடுபோ.
சும்மாறா சும்மாறா
டேய் ரமேஷ், என்னக்கா?
என் மருமக பத்திரடா மகாலட்சுமி போல இருக்கப்பா.
அடடா, மருமக மகாலட்சுமிமா.
மருமகளா அப்படி உங்களுடைய மகன் உண்மையை உரைத்து விட்டாரா?
எதுனா அழகு, அப்படி ஒரு அழகு. ஆமா,
சொல்லிட்டா சொல்லிட்டா
மாமா,
யாருக்கு யார் அத்தை?
ஏய், அனாத நாய, பஞ்ச பணாதி நாய, எங்கிருந்தோ ஓடி வந்த என்னை பார்த்து வேலை கேட்ட, வேலை கொடுத்து எங்க வீட்டு வேலைக்காரியா சேர்த்துக்கிட்டேன்.
வேலைக்கார நாய, பிச்சைக்கார நாய, ராஸ்கோல்.
அப்படி இருக்கும் பொழுது என் மகனியாக்கு நீ காதலிக்கிற.
எங்க வீட்டு மாப்பிள்ளை கேக்குதாடி உனக்கு?
என் தகுதி என்ன, என்னுடைய தராதரம் என்ன, எனக்கு மருமகனியா?
ஆடா உன்னா அதுல தான்
டேய், மரியாதை சொல்ற, என்னுடைய மகனை மறந்து விடு.
என்னடி குளிங்க குளிங்க அழுகுற?
மன்னா, இறந்து விடு கண்ணகி என்று உரைத்தால் உன்னுடைய மகனுக்காக என் உயிரை விடுவேன்.
சாவடி சாவு
போய் சாவு.
ஆனால் மறந்து விடு கண்ணகி என்று உரைத்தால் அன்று எப்படி கோவலனுக்காக கண்ணகி மதுரையை எரித்தாலோ அதுபோல் இந்த கண்ணகி இந்த கனகபுரி நாட்டியை சுட்டு சாம்பலை எரித்து விடுவேன்.
என்னடி செய்வ? ஐயோ, நமக்கே சாபம் கொடுக்குறாங்க.
எவ்வளவு தானம் பத்தியா?
வா, அதானே
பத்தினி, உத்தமி, கற்பு கரசி, என் நாட்டை எரிச்சிடுவியா?
ஆமா ஆமா,
டேய், மரியாதை சொல்ற, அவனை மறக்க முடியுமா முடியாதா?
மறக்க முடியாது, முடியாது.
முடியாது. சட்டகமா இது முறையாகுமா?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா,
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொங்கு தட்டுங்க.
முறையாகுமா?
ஐயோ அம்மா,
முறையாகுமா? இதற்கு போத்தாய் வாதனுக்கு சாதித்தாய்,
இது எனக்கு பாதித்தாய், வாதி எனக்கு சாதித்தாய்.
இதற்கு போத்தாய் வாதனுக்கு சாதித்தாய்.
இறைவா,
நிற்காதே எந்த முன்னே, அகன்று போவாய், நிற்காதே.
முன்னே
ஓடி.
ஆணவக்காரி, ஆணவக்காரி.
யாரைத்தான் நம்புவதோ?
யார
அம்மம்மா பூமியில் யாவோ உறவெல்லாம் உள்ளாகும், உயிரெல்லாம் கல்லாகும், உறவெல்லாம் உள்ளாகும், யாரை
நம்புவதோ மேதை நெஞ்சம்.
எறும்பு கடிச்சு வயிறு போடு.
வேட்டையாடும் மானானே, வித்தை காட்டும் பொருளானே. யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
அழகை காட்டு கண்ணாடி மனதை காட்ட கூடாதோ,
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ,
அழகை காட்டு கண்ணாடி
மனதை காட்டக்கூடாதோ.
படகில் ஓடி அன்னை தீமை பார்த்து கொள்ள வாட்டும் கையில் வாழுண்டு தோற்றும் மொழியில் விஷமுண்டு, வாட்டும் கையில் வாழுண்டு தோற்றும் மொழியில் விஷமுண்டு, பண்டம் இந்த உலகில் இங்கு மனிதர் இங்கு.
எவன் யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
பாருங்க.
பிச்சைக்கார நாய்க்கு காதல் கேக்குதாடி காதலு. காதலிக்கிறது கூட ஒரு தகுதி தராத்தரம் வாங்கி விரலுக்கு ஏத்த வீக்க வேணும்னு சொல்லுவாங்க.
அதானே.
நம்ம ஏழ்மையான குடும்பமாச்சே, ஒரு நாட்டு இளவரசரை காதலிக்கிறவன் இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நினைச்சு காதலிச்சிருக்கணும். காதல் கேக்குதா உனக்கு காதலு?
காதல் என்பது ஜாதி, மதம், பணம், பதவி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்த்து வருவது காதல் அல்ல.
அப்படியே குழந்தை மாதிரி வரணும்.
ஓஹோ,
ஆமா, இரு மனமும் ஒரு மனதாக ஆகிவிட்டது.
ஆமா,
அடடா,
இடையில் இருப்பது திருமணம் தானே.
எல்லா பேரும் ஒன்னாயிடுங்க.
இத பாருங்க மாமா, மாமா
அதானே.
யாரி மாமா?
யாரு மாமா?
இத பாருங்க மாமா, உங்க மகனை காதலிக்கிறேன், உன்னுடைய மருமகள் நான் தானே, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
யாரு மாமா? ஏய், யார? உன்னியா?
அவ முடிவு எடுத்துட்டாங்க. நம்ம ஏழ்மையான குடும்பமாச்சே, ஏழ்மையான குடும்பத்துல போய் வாங்கப்பட்டா அந்த குடும்பத்துல கஷ்டப்படணும்.
ஆமா, அதானே.
ஒரு நாட்டு இளவரசரா பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டாக்கா சொகுசான வாழ்க்கை வாழலான்னு.
சொகுசான வாழ்க்கை வாழலாம் என்னதான்டா.
வீட்டுக்குள்ள இருக்கலாம் பாரு.
நம்முடைய மகனை வளைச்சு போட்டாங்க. அவ எதிர வச்சு மணிக்கிட்டா,
அவ இட்லியில வச்சாலோ தோசையில வச்சாலோ பூரியில வச்சாலோ அதுல வச்சாலோ இதுல வச்சாலோ எதுல தான் வச்சாலோ
எதிர வச்சு மணிக்கிட்டாளே.
ஏய், எங்க கை காட்டினீர?
எதில் வச்சாலும் எதில் வச்சாலும் என்ன
ஏய்,
இடிச்சு விடு அப்படியே.
என்ன
டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன் ஆச்சேடா.
கருவேப்பிலை கொத்தாட்டுக்குது.
ஆமாண்டா, இந்த பாவிக்கு ஒரு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு பொண்ணா நினைச்சு வளர்த்துனடா. வளர்த்து கை குளத்துல கழுவா.
உண்டை வீட்டுக்கு ரெண்டாங்க மட்டாளமா
ஏன் நகை நட்டுலாம் போட்டு அழகு பார்த்தனடா.
சேர்த்து வச்ச பாவம்
படுபாய் முண்டை இப்படி.
சாத்தி வச்சு பேசுறாளே.
எனக்கே தீமா போச்சு.
போதும், எடுத்துங்க.
என்னடியா
நான் இப்பொழுது எந்த நிலைமையில இருக்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன நிலைமை?
என்ன நிலைமையில இருக்கிற?
உங்க குடும்ப வார்த்தையை வயிற்றுல சுமக்கிற 3 மாசம் கர்ப்பிணி.
ஐயோ லோடு ஏத்திட்டுக்கிறான்,
ஐயோ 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 ஐயோ, போச்சு போச்சு போச்சு.
லோடு ஏத்திட்டான். காதலிச்சா கூட பிரிச்சு வச்சிருவாங்க. லோடு ஏத்திட்டுக்கிறான்.
ஏய், இப்படி நடந்த பிறகு இவளை விடக்கூடாது.
போச்சுடா, அவ்வளவுதான்.
நீ போட்டு நகையெல்லாம் கைட்டு வாங்கு.
நான் விட மாட்டேங்க, விட
மொத்த நகை கைட்டு
கைட்டு வாங்கு வாங்கு.
மாட்டேன்.
அதை விடு, அதை விடு, அதை விடு, அதை விடு.
கைட்டு வராத நாய.
நான் விட மாட்டேன். போவாட காரியத்தை இவ புறப்பட்டால மாரியத்தான்.
பூவாட கரியத்தான் புறப்பட்டால மாறியத்தான்.
போடிய போவாட காரியத்தை இவ புறப்பட்டால மாரியத்தான். பாவாட தாவணி ஏத்த பதமலை வச்சு அனுப்பிட்டான்.
வந்த மேல வச்சுன்னு
பூவாட காரியத்தை இவ புறப்பட்டால மாரியத்தான்.
அந்த லைட்டுக்கு எனக்கு ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல
ரைட் ரைட்.
கண்ணீர் படத்தை புத்தக கரைட்டு படுவீரவி பண குடிக்கிற பண மரவழி உலகம் பத்திட்டான், பத்திக்கிட்டான்.
காலி பண்ணிடுறாங்க.
அவ திரும்ப பார்த்த திருவண்ணாமலை திக்கிற பத்திக்கிட்டான். அப்படி சொல்லுங்க, வழக்கு இவ கையில கொடுங்க. திருவியாளுக்கு குளிக்க சும்மா வெண்ணல பேசுவ சிறைக்கு. திருவியாளுக்கு குளிக்க சும்மா வெண்ணல பேசுவ சிறைக்கு. குளிக்க சும்மா
விட்டுறாமா.
யாரு மாதிரி ஒரு கேப்பை இவ பேசுவது சும்மா டூப்பு.
கேப்பு கேப்பு
யாரு மாதிரி ஒரு கேப்பை இவ பேசுவது சும்மா டூப்பு. திருடப்பட சோப்பு, திருடப்பட சோப்பு நீ பேச அடிப்ப.
ஆப்பு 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 ஆப்பு. ஓடு ஓடு. அப்படியே நிக்கிறா, கால் மேல போடுமா. ஏய் இப்படி வா.
கனவாக வந்த
உறவே
நாட்டாம பந்தக்கார மாதிரி வந்துங்கிறா.
கலை
போங்கடா ராஸ்கல்.
ஏய் வாங்கடா, வாங்கடா.
பிச்சு புடுவ பிச்சு.
கண்ணீர்
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை, யாருமில்லை
சொல்லி அடையா முன்ன பின்ன அழுததில்லை.
ஸ்டேஜ் போட்டுக்கிறாங்க, அங்க போய் உட்காந்து அழுவு போ.
சொல்லி தர சோதனை சொல்லி அடையா முன்ன பின்ன
யாருமில்லை.
நகை கழுத்துக்கு மனசு வருதா பாரு.
அழுததில்லை. சொல்லி
யாரு?
சொல்லுங்க சொல்லுங்க
பைத்தியக்காரசியே.
வந்து முடித்தவன்
ராஸ்கல்.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாருமில்லை.
யாரும் இல்லைங்க.
பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர இல்லை.
தள்ளி விட்டாங்கம்மா.
யாரோ யாரோ
எத்து மட்டு வச்சுட்ட தோட பாட்டிய.
முத்தெடுக்க போனேன், முத்தடைந்து போனேன். நான் பார்த்த ஒரு வேஷம் தான் நம்பியத மோசம் தான். சொல்லுங்க சொல்லுங்க அடிச்சு சொல்லுங்க, சொல்லி கொடுத்தத புத்தம் இல்லை.
நீ அப்படி போ,
வந்து முடிச்சத குட்டி தடுத்தா கொண்டு போக இங்க மிச்சம் இல்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
அம்மா
யாரு சொந்தம் யாரு யாரோ யார் அறிவாரோ?
ஐது ஐது குடும்பத்தை குண்டு சோறாக்குறான்.
ரோசா பூவே எங்கே எங்கே ஏராசா மார்பில் ஆடும்
சாவடி அவனை.
யாரு கேக்குற?
எங்கே எங்கே அது ராசாமாவி ஆடும் அங்கே,
யாரு கேக்குற?
ஆடும் அங்கே.
முத்து கட்டு போனே நான் முடிச்சு வாங்க பார்த்த ஒரு வேஷம்தான் நம்பியத மோசம்.
கெட்டு போச்சா? புத்தி கெட்டு போச்சா?
அந்த வனம் ஒன்று வெற்றி விடும் என்று கண்ணி பொண்ணி வந்து காத்திருந்து, அந்த வனத்தில ஜீவனதி ஒன்று வந்து கலப்பத பார்த்திருந்து.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
காலை ஓடி, காலை ஓடி.
சாவடுறா.
அரண்மனை உள்ள வருவியா?
எனக்கு மருமகளா?
ஐயா ஐயா, பிச்சைக்கார பொண்ணு எனக்கு போடு.
பாத்து.
தளபதியாரே, இந்த கொடிவளை விட்டு வைக்கவே கூடாது.
மன்னா இது
பின்னால எந்த வேலை நடக்குதா?
செவி கொடுங்க, செய்து முடித்து விட்டு வாங்க.
தாங்கள் சித்தமேன் பாக்கியம் ஆகட்டும்.
தளபதியாரே, என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி
Arani
ஆமா,
வேலை கச்சிதமா செய்து முடிச்சிட்டு வந்து என்ன வந்து பின்னாடி பாரு.
முடிஞ்சிட்டு பாக்குறேன்.
நான் போய் முன்ன பாக்குறேன்.
நான் பண்ண பாக்குறேன்.
ஐயா ஐயா
இவன் என்ன பண்ணுகிறானோ?
ஐயா, பொறுமையே குணம் என்று தர்மர் போல் மௌனமாக இருக்கின்றாயே. அடிக்க வேண்டாம் அண்ணா மகாராணி என்று எனக்காக ஆறுதலா ஒரு வார்த்தை பேசக்கூடாதா? எனக்கு யார் இருக்கிறார்கள்? தாய் இல்லை, தந்தை இல்லை, சொந்த பந்த உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாரும் இல்லாத பாவினா. 3 மாத கர்ப்பிணி என்று கூட பாராமல் என்னை இப்படி சித்திரவதை செய்கிறார்கள். இது முறைதானா? கேட்பதற்கு யாரு இருக்கிறார்கள் என்றுதானே என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார்கள். இது நீதியா? இது நியாயமா? இது தர்மமா? எனக்காக ஒரு வார்த்தை நீங்கள் பேசக்கூடாதா?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.